Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா மருத்துவம்பாடி ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஐந்து ஏக்கர் நஞ்சு நிலம் வந்திருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டு. ஏரி கால்வாய் வந்து வசதி இருக்குதுங்க. ரெண்டு போகம் ஏரி கால்வாய் வசதி, தண்ணீர் வசதி இருக்குது. இதில் தான் ப பயிரிடுறாங்க. இதில் வந்து போர்வெல் இபி சர்வீஸ் பண்ணுற வசதிகள் கிடையாது. மருத்துவம்பாடி ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. ஊர் வந்து அருகாமையிலே இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், வீடு ஊரை ஒட்டி தான் சைட் அமைஞ்சிருக்குது. ஐந்து ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. இது மூன்று போகம் வந்து விலைங்க நெல் பயிர். ஒரு விவசாயம் பயன்பா பயன்பாட்டுக்கு தரமான சைட்டு. இந்த ஏரியாலாம் மருத்துவம்பாடி ஊராட்சிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் நல்ல வளர்ச்சியான பகுதிங்க இது. நம்ம கருவேப்பமுண்டியில் கூட ஒரு சிப்காட் ஒன்று அலாட் பண்ணியிருக்காங்க. செங்கல்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் வரும். அந்த கருவேப்பமுண்டி சிப்காட் பார்த்தீங்கன்னா எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பரந்தூர் ஏர்போர்ட்டு, காஞ்சிபுரம் பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு வந்து போயிட்டு அந்த ஃபோர்வே பைபாஸ் ஜாயிண்ட் ஆகுது. இது ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுறதுக்கு நல்ல தரமான சைட்டு. ஐந்து ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்முடைய வியாபாரம்லாம் வந்து நேர்முக வியாபாரங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. பரந்தூர் ஏர்போர்ட்டு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு நமக்கு ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஐந்து ஏக்கரு, ஒரு சென்டின் விலை முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் அறுபது கிலோமீட்டர் வரும். இது ஒரு அருமையான சைட்டுங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா மருத்துவம்பாடி ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. இடம் ஸ்கொயராக இருக்குது. மூன்று போகம் நெல் பயிர் பயிரிடலாங்க. தண்ணீர் பாசன வசதிகள் இருக்குதுங்க. ஏரி தண்ணியில் மூணு போகம் பயிர் வைக்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. ஐந்து ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.